அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. நல்ல கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
அன்பார்ந்த முத்துப்பரல் ஊடக ஆண்டோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடருடைய எண்பதாவது நாள் இன்று. எழுபத்தொன்பது நாட்கள் கடந்து வந்ததை நினைத்து பார்க்கிறேன். இன்றைக்கு ஜனவரி முப்பத்தொன்று எழுபத்தி ஆறு. அந்த நாள் கழகத்தை பொறுத்தவரை கருப்பான நாள் என்றே சொல்ல வேண்டும். ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சியிலே இருந்து அன்றைக்கு ஆட்சி கலைக்கப்பட்ட நாளாக இருந்தது. அதற்காக கட்சி தொண்டன் எந்த கவலையும் படுவதில்லை. அவன் ஏற்கனவே கல்லடியும் சொல்லடியும் பட்டுத்தான் கட்சியை வளர்த்திருக்கிறான். கண்ணீரும் செந்நீரும் கொட்டித்தான் கட்சியை வளர்த்திருக்கிறான். அவனுக்கு ஒன்று இது புதிதல்ல. அவன் படோடபமாக அரசு கட்டிலே வீற்றிருப்போம், ஆள் அம்பு யானை சேனை அணிதேர் புரவி அடவிகள் என்றெல்லாம் ஆளுகின்ற அரண்மனை வாசத்தை நம்பி அவன் கழகத்திற்கு வரவில்லை. எந்த நேரம் எங்கிருந்து ஈட்டி பாயுமோ, கலைஞர் தான் சொல்லுவார் காகிதப்பூ நாடகத்திலே, எங்கிருந்து எந்த நேரம் ஈட்டி பாயுமோ, எதிரிகளின் தாக்குதல்கள் தொடருமோ என்றெல்லாம் எதிர்பார்த்து கொண்டுதான் கவனமாக எங்கள் களத்திலே சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னது போல் அவன் அதை எதிர்பார்த்தவன். அதற்காக ஆனால் கூட கூடவே இருந்த தொண்டன், கூடவே நம்மோடு தன்னோடு சேர்ந்து பணியாற்றிய தொண்டன், தன்னோடு மேடை அமைத்து கழக பிரச்சாரம் செய்த தொண்டன், அழைக்கின்றார் அண்ணா என்ற குரலை கேட்டு ஆவேசமாக கட்சி பணியாற்றிய தொண்டன் அவன் நம்மை விட்டு பிரிந்து அவன் அப்ரூவராக மாறி அவரே நம்மை இழிவாக சொன்ன பிறகு நீயுமா புருட்டஸ் என்ற வகையிலே அந்த துன்பத்தை கழக தொண்டன் தாங்கிக் கொண்டான். எத்தனை பேர் கைதானார்கள் என்று மறுநாள் பத்திரிகையிலே செய்தி வரவில்லை.
முழுக்க முழுக்க சென்சார் பத்திரிகைகளெல்லாம் அதிகாரிகள் பார்வைக்கு சென்று எதை போட வேண்டும் எதை போடக்கூடாது என்று அவர்கள் சொன்ன பிறகுதான் அது பிரசுரத்திற்கு வரும். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த கைது படலம் அதெல்லாம் எதுவுமே வராது. அதைத்தான் நான் அன்றைக்கே சொன்னேன். பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி என்றால் ஜனவரி முப்பத்தொன்னிலே ஆட்சி கலைகிறது. பிப்ரவரி மூன்றிலே அண்ணா நினைவிடம் செல்ல வேண்டும். ரெண்டு ஒரு நாட்களில் எல்லா தலைவர்களும் தொண்டர்களும் சிறையிலே, சிறை கொட்டடியிலே இருக்கிறார்கள். கலைஞர் மட்டும் வெளியே இருந்து அவருடைய முரசொலி பத்திரிகையும் வெளிவரக்கூடாது என்று தடை செய்திருக்கிறார்கள். அவர் தனியாகவே அதை அச்சிட்டு கையை நோட்டீஸாக ஒவ்வொரு பேருந்துகளாக சென்று சென்று கடற்கரையிலே கொடுக்கிறார். அப்பொழுதுதான் அவர் எழுதிய அந்த மடல் அண்ணாவினுடைய நினைவிடத்திற்கு வர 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 இயலாதவர்கள் பட்டியல் என்று அதை சொன்னார். அவ்வளவு ஒரு கடுமையான காலங்களை சந்தித்தோம். கழகத்திற்கு ஒன்றும் அது மிகப்பெரிய மற்றவர்கள் நினைப்பது போல சரியான பாடம் என்றெல்லாம் துள்ளி குதிப்பது போல அவர்களுக்கு அல்ல. அவர்கள் சந்தித்ததுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இருந்து நாவலர் ஒரு புத்தகம் எழுதினார், கண்ணீரும் செந்நீரும் என்ன. கலைஞர் ஏராளமான புத்தகம் எழுதியிருக்கிறார். ஆறு மாத கடுங்காவல் தண்டனை என்று அவர் கள்ளக்குடி அனுபவத்தை சொல்கின்ற பொழுது எந்த அளவுக்கு தலைவர்கள் துன்புற்றிருக்கிறார்கள், துன்பம் அடைந்திருக்கிறார்கள் என்று தெரியும். அறிஞர் அண்ணாவை வளர்த்த தொத்தா அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். அண்ணா சிறையிலே இருக்கிறார். மறுவழியிலே கெஞ்சி மன்றாடி கேட்டு வந்து அண்ணா தான் வளர்த்த அண்ணா சிறையில் இருக்கிறாரே என்று அந்த அம்மையார் இதய நோயால் மயங்கி விழுகிறார்கள். அண்ணா அண்ணா என்று மயங்கி விழுந்தார்கள். அம்மா அம்மா என்று அவர் பார்க்க வருவதற்குள்ளே தொத்தா மறைகிறார் என்று பல சோகங்கள் ஒவ்வொருவருக்கும். கலைஞர் உரையாற்றி கொண்டிருப்பார். தந்தையார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், கவனிக்க முடியவில்லை. மேடைகளுக்கு க பிரச்சார மேடைகளுக்கு பேர் கொடுத்து விட்டோமே என்று கடமையாற்றி செல்கிறார். துண்டு சீட்டு வருகிறது, தந்தை மரித்து விட்டார் என்று. அதை வைத்து அப்படியே ஜிப்பா பைக்குள்ளே வைத்து விட்டு தொடர்ந்து பேசிவிட்டு தான் பேச்சை உரையாற்றிவிட்டு ரகசியமாக தொண்டரிடத்தில் சொல்லி என்னை கொண்டு ஊருக்கு சேர்த்து விடுங்கள் என்று சொன்னார். என்றெல்லாம் ஒவ்வொருவருடைய வரலாறும் ஒரு தியாக வரலாறு. அந்த வரலாற்றை புடம்போட்ட காரணத்தினால் ஜனவரி முப்பத்தொன்று அப்படி ஒன்றும் பெரிய அதிர்ச்சியை கொடுக்கவில்லை கழகத் தோழருக்கு. ஆனாலும் புதிதாக வந்த இளைஞர்களுக்கு அது ஒரு புதுமையாகவும் ஒரு அதிர்ச்சியூட்டுகிற விதத்திலும் இருந்தது.
அவர் முரசொலியிலே அதற்கு பிறகுதான் இலக்கிய வடிவத்திலே எழுதினார் ஏராளமான கடிதங்கள். நேற்றே சொன்னது போல சிறைச்சாலையிலே குண்டாந்தடிகளுக்கு இரையாகி இருக்கிறார்கள். சிட்டிபாபு மறைந்தார். அதை அவர் சொல்லும்போது கூட ஜாடையாக சொன்னார், எப்படி மறைந்தாய், நீ கம்பீரமான தோற்றம் உடையவன் ஆயிட்டே, உன்னை சுற்றி நின்று பதினைந்து பேர் அடித்தாலும் நீ சாய மாட்டாயே, எப்படி சாய்ந்தாய் என்று எழுதுவது போல கேட்டார். ஆகவே ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் ஜாடையாக ஒரு செய்தியாக சொல்லுவார். அது கட்சிக்காரருக்கு கிடைக்கிற ஒரு ஒரு குறியீடு செய்தி. அவன் புரிந்து கொண்டான் கலைஞர் என்ன சொல்ல வருகிறார் என்று. அது அருமையான ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கடியான சூழ்நிலை என்றால் கூட அந்த இடத்திலும் கலைஞர் திடன் கொண்டு சொந்த குடும்பத்திலே மகன் மருமகன் கொட்டடியிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள், வதங்கி கொண்டிருக்கிறார்கள், வதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அருமை தொண்டர்கள் இது எப்பொழுது அவர் ஒன்றாடம் அவர்கள் தொழிலாளிகள், அவர்களுக்கு அடுத்த நேர உணவுக்கு அவர்கள் இல்லைங்க, எப்பொழுது இனி விடுதலை ஆவோம் என்று தெரியாது, விடுதலை ஆவோமா, இனி ஒரு விமோச்சனம் இருக்கிறதா என்று தெரியாது. அப்படியெல்லாம் இருந்த நேரத்தில் கழகம் இருந்த அந்த மன உறுதி, அதிலே சிலர் சென்று போனால் கூட அவர்கள் அந்த நேரத்தில் அவர்கள் திடமாக இருந்த உறுதி மிகவும் திகைப்புற்றது. கலைஞரை காண செல்ல இயலாது. அந்த நேரத்தில் பக்தர்கள் போல வேஷமிட்டு கொண்டு பக்கத்து ஊர் கோயில்களுக்கு செல்வது போல அவர்கள் பக்தர்கள் போன்ற மாறுவேஷம் விட்டு கலைஞரை பார்த்து போனதாக ஏராளமான சந்தர்ப்பத்திலே அதை பார்க்கிறோம் கடிதங்களிலே. அவர்கள் முடிய முழுதுமாக அவர்கள் பார்க்க முடியவில்லை நெருக்கடி என்றவுடன் கலைஞரே எடுத்துக்கொண்டு அவருக்கு காரோட்டியும் கிடையாது, காரோட்டியையும் கைது செய்து விடுகிறார்கள். என்றால் கூட அவர் தொடர்ந்து பயணத்தை எப்படியாவது பல சோதனைகள் நடுவிலே சென்று கொண்டே இருந்தார். அந்த நேரத்தில் ஒவ்வொரு தொண்டரும் கூட வீட்டுக்கு சென்று பார்த்து ஆறுதல் கொடுத்தார் என்றெல்லாம் பார்க்கிற பொழுது இத்தகைய ஒரு மா மனிதன் எந்த ஒரு நெருக்கடியிலும் இத்தனை காலம் கட்சியை கொண்டு செல்ல நிறைவேற்றது நிறை செலுத்த முடியாது. சொந்த கட்சிக்குள்ளே தொண்டர்களுக்குள்ளேயே ரெண்டாக புரிந்து இரண்டாக செய்த ஒரு சூழலை, தலைவர்கள் பட்டத்திலே தனக்கு பின்னிருந்து வந்தவர்கள் முன்னால் வந்துவிட்டாரே என்ற சூழ்நிலையில் கொஞ்சம் ஒரு புழுக்கமான சூழ்நிலையிலும் அதற்கு பிறகு ஏற்றுக்கொண்டு வேறு வழியிலே அவரை விட்டால் வேறு கதியும் இல்லை என்று மதியழகன் தான் சொல்வார். வேறு என்ன செய்து வேறு எங்களுக்கு வேற கதி ஏது என்று ஒரு மீட்டிங்கில் சொல்ல நானே கேட்டிருக்கிறேன். அதுபோல் ஒவ்வொருவரும் தலைமை சூழ்நிலைப்படி மக்களை எவ்வளவோ எதிர்பார்த்தார்கள், எதிர்பார்க்கிறார்கள் என்ற நெருக்கடியிலே அவர் அந்த எழுபத்தாறை கொண்டு சென்ற விதம் அற்புதமானது, மிக அருமையானது. அவர் எழுதிய கலைஞர் கடிதங்கள் பெரிய இலக்கிய செறிவு வாய்ந்தவை. அந்த நாட்களை எண்ணி பார்க்கிறேன். இன்றைக்கு அந்த மாமனிதனை பற்றி தொட்டி எல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பாலகர்கள் முதல் முதல் பாட்டனார்கள் வரை எல்லாருமே அவரை பற்றி நினைத்து பார்க்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அவருடைய ஆற்றல். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா?
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.